எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள தத்தெடுக்கிறோம் இல்லைங்களா? அந்த தத்தெடுக்கிறதுக்கு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி இருக்குங்க, காரா, சிஏஆர்ஏ. அதோடைய ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் அடாப்ஷன் ரிசோர்ஸ் அத்தாரிட்டி. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு ஆர்கனைசேஷனுங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பதிவு பண்ணணுங்க. பதிவு பண்ணி குழந்தை இல்லாதவங்க நிறைய ஆம், அஹ், மன உளைச்சலுக்கும் ஆளாகிறாங்க. நிறைய ரீசன்ஸ் இருக்குது இல்லைங்களா? குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஆனால் இதில் நம்ம பதிவு பண்ணி வைக்கிறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா, ரிலேஷன்ஸ் கடையில் நம்ம குழந்தைய தத்தெடுக்கிறோன்னா அதில் வந்து ஏஜ் க்ரைட்டீரியா பார்க்கறது இல்லைங்க. அப்படி இல்லைன்னா ஆஹ், ஆணோடதும் பெண்ணோடதும் வயசு மேக்சிமம் ரெண்டு பேரோட சேர்த்து நூற்றி பத்து, அதாவது ஒரு ஆணுக்கு ஐம்பத்தஞ்சு பெண்ணுக்கு ஐம்பத்தஞ்சுன்னா ஓகே அப்படிங்கிறாங்க. இது மாதிரி இப்போ ஆணுக்கு ஒரு அறுபது பெண்ணுக்கு ஒரு அறுபதுன்னா இந்த வயசு வித்தியா நூற்றி இருபது வருது இல்லைங்களா? இந்த வயசு இருந்தால் இந்த அடாப்ஷனுக்கு அந்த பேரண்ட்ஸு அந்த கப்புள் வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லி அதை நிராகரிக்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய ஆஹ், ஆம், இந்த பேப்பர்ஸ் இருக்குங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஃபேமிலி ஃபோட்டோ கேட்குறாங்க, அட்ரஸ் ப்ரூஃப், நம்மளுடைய அட்ரஸ் வந்து அவங்க இன் பர்சன் வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு அதை ஜெராக்ஸ் காப்பி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட், இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கெல்லாம் இன்கம் டேக்ஸ்லேருந்து கிடைக்கிற அந்த இன்கம் சர்டிஃபிகேட், இல்லைன்னா நம்மளுடைய சேலரி ஸ்லிப், மெடிக்கல் சர்டிஃபிகேட். இது மெயினாக பார்த்தீங்கன்னா ஏதாவது முக்கியமான எயில்மெண்ட் இருக்கா, அதாவது குழந்தைய பார்த்துக்க முடியுமா, அதுதான் அதோடைய இன்னர் மோட்டிவ்ங்க. ரொம்ப சீரியஸ் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கான்னு க தெரிஞ்சுக்கிறதுக்காக மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து கிடைக்கிற மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அப்புறம் கல்யாணமான கப்பல்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. டைவோர்ஸின்னா டைவோர்ஸி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு அஹ், விசேஷம் என்ன பார்த்தீங்கன்னா, தம் நம்ம இப்போ தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ரெண்டு ஸ்டேட்லேருந்து கூட நம்ம குழந்தைங்கள நம்ம அடாப்ட் பண்ண முடியும். இதோட ப்ராசஸ் வந்து ஆன்லைனில் கூட நம்ம அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நியர்பை, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கோம்னா அங்கே இருக்கிற நியர்பையில் ஒரு ஏஜென்சி கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அந்த ஏஜென்சி வந்து நம்மளை இன் பர்சன் ஹோம் ஸ்டடி மாதிரி பண்ணி அந்த ரிப்போர்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க இந்த காராக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் இது வந்து சீனியாரிட்டி படி தான் நடக்குதுங்க. அதாவது ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ்டு மாதிரி யார் வெயிட்டிங்கில் ஃபஸ்ட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆஹ், இந்த மாதிரி அஹ், காராவுடைய கைட்லைன்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்ன இன்ன பேரண்ட்ஸுக்கு நீங்கள் அடாப்ஷன் பண்ணலாம் அப்படின்னு கைடன்ஸ் அந்த லோக்கல் இன்சார்ஜ் பாடிக்கு கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான சொல்கிறது, ஒரு தனிச்சு ஒரு ஆண் இருக்கான் அப்படின்னா அவன் ஆண் குழந்தையை மட்டும்தான் தத்தெடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ரூல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி தனித்து இருக்கும் ஒரு பெண் அப்படின்னா ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ நம்ம தத்தெடுக்க முடியும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குங்க. அப்புறம் இப்போ கப்பலாக இருக்காங்கன்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்து ரெண்டு வருஷம் பிரியாமல் ஒன்றா இருந்திருக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு ரூலாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குழந்தை நல்லா ஆரோக்கியமாக வளரணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம்தாங்க. இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளோட அப்பா அம்மா மாதிரி இந்த காரா செயல்படுதுங்க. இந்த தத்தெடுக்கப்படுற குழந்தை, தத்து கொடுக்கப்படுற குழந்தை நல்ல விதமாக வளரணும், அதுதான் இன்னர் இன்னர் மோட்டிவ் இல்லைங்களா? சீனியாரிட்டி மு முறைப்படி தான் இது அலாட் பண்ணுறாங்கங்க. யார் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு வர குழந்தை அப்படிங்கிற மாதிரி தான் அலாட் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்திய லெவலில் அறுபத்தஞ்சாயிரம் பேருங்க நம்ம குழந்தைக்காக லீகலாக நம்ம தத்தெடுக்கிறதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணி காத்திருக்கிற அந்த பேரண்ட்ஸுங்க. அதாவது இப்போ நீங்கள் நிறைய நம்ம பேப்பரில் பார்க்குறோம், இந்த இல்லீகலாக குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து எடுத்துகிட்டு போய் இல்லீகலாக கொடுக்கறது, அதாவது அந்த குழந்தைய குழந்தையோட அம்மாவே விற்கிறது, பணத்துக்காக விற்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து இல்லீகல், சட்டப்படி குற்றம். அது கண்டுபிடிக்கப்பட்டால் நிஜமாவே தண்டனை இருக்குங்க. ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி லீகல் முறைப்படி சட்ட சிக்கல் இல்லாமல் தத்து எடுக்கிறதும் தட்டு தத்து வாங்குறதும் தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த தேசிய கணக்கு பார்த்தோன்னா அறுபத்தஞ்சாயிரம் பேருனா அவங்களுக்கு எப்படியும் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் நம்ம காத்திருக்க வேண்டி வரும் அப்படிங்கிறாங்க. அந்த சட்டப்படி அந்த ஹோம் ஸ்டடி பண்ணி நமக்கு நம்ம சொல்லியிருக்கிற தரவுகள் எல்லாம் கரெக்டு தானா அப்படிங்கிறத அவங்களும் அதை வெரிஃபை பண்ணி ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு குழந் குழந்தை தத்தெடுக்கிறதோ நமக்கு லீகலாக ஒரு வாரிசு வர்றதுக்கோ ஆன நடைமுறைகள் சாத்தியம். ஓகேங்க, பாய், thank you.